உலகெங்கும் இருக்கும் ஆதித்யா டிவியினுடைய ரசிக பெருமக்களுக்கு எங்கள் மும்பையின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நகைச்சுவை உலகத்தின் முடிசூடா மன்னனாக இருக்கின்ற எங்கள் சொத்து மதுரை முத்து அவர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து,
ஐயா, ஒரு நகைச்சுவை மன்றமே என்னை வாழ்த்திருக்கு.
என் அணியிலே பேச வந்திருக்கின்ற அடிகளை வாங்கி வாங்கி முதுகுகள் வீங்கி
அல்ல, வாங்கி வாங்கி வீங்கி இந்த ஒரு ஜோக்கே போதுமே நாங்கள் ஊரை விட்டு போகிறதுக்கு.
வீங்கி ஆமாம் வந்து வந்து எங்கேயாவது நியாயம் கிடைக்காதான்னு கெஞ்சுறதுக்காக வந்திருக்கும் என் அணியைச் சேர்ந்தவர்களே,
அடப்பாவமே.
எங்களை பார்த்து பரிதாபப்படாமலோ அல்லது சிரிக்காமலோ இனியாவது கொஞ்சம் குறைச்சி அடிங்கன்னு சொல்ல வந்திருக்கின்ற எதிரணியை சேர்ந்தவர்களே,
ம் ஆஹா, ஆனால் அடிக்கிற ஆளுகளாக தான் இருக்கு பூரா, மொந்து மொந்தே உட்காந்துருக்கு.
ஆமாம், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நினைத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்
எனக்கு முந்தி பேசின அன்னபாரதி அவர்கள் நன்றாகத்தான் பேசினார்கள்.
ஆ, நீங்கள் எங்கே பேச்சை பார்த்தீங்க?
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு என்ன சொல்லலான்னு பார்த்தோம்.
ஆ,
அவங்க எதை பேசுனது ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? புரிஞ்சிருக்காது.
முதல்ல அவங்களுக்கு புரிஞ்சான்னு கேளுங்க.
அதுதானே கேட்குறேன்.
புரிஞ்சாப்பா? ம்
பித்துக்குளி முருகதாஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அழகா பாடுவார். கந்தன் ஒரு மந்திரத்தை, கந்தன் ஒரு மந்திரத்தை, கந்தன் ஒரு மந்திரத்தை, கந்தன் கந்தன் ஒரு மந்திரத்தை, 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 கந்தன் கந்தன் ஒரு மந்திரத்தை. இப்படித்தான் அந்த அம்மா நான் ஆமா
சில நேரம் அவரு டயர்ட் ஆயிடுவாரு, சொல்லிட்டு டீ குடிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆறு மணி கந்தன் ஒரு மந்திரத்தை, கந்தன் ஒரு மந்திரத்தை.
அப்படி அந்த அம்மா ஒரே வரியில நின்றுக்கிட்டு பதினஞ்சு நிமிஷத்துல பேசிட்டே போயிட்டாங்க. என்ன பேசுனாங்கன்னு கடைசி வரைக்கும் தெரியல. ஆத்துக்காரர் என்னங்கிற முடிவு இன்னும் எனக்கு வரைக்கும் தெரியல. அந்த அளவுக்கு அழகா பேசியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏன் கல்யாணம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க, பேசாம இருந்திருக்கலாமே அப்படின்னு. நானும் அப்படித்தாங்க இருக்கணும்னு நினைச்சேன். பாழா போன இந்த சமுதாயம் கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு தான் சொல்லிச்சே தவிர கல்யாணம் பண்ணுனா என்ன நடக்குன்னு யாராவது சொன்னீங்களா? யாராவது சொல்லியிருந்தா நாங்கெல்லாம் கல்யாணம் முடிச்சிருப்போமா சார்? ஒரு வயலும் சொல்லாத காரணத்தில் கல்யாணம் முடிச்சு மாட்டிக்கிட்டு சிக்கல் சிக்கல்.
சரி, நீங்க முத கல்யாணம் பண்ணும்போது தான் சொல்லல, ரெண்டாவது கல்யாணம் போது நீங்க தெரிஞ்சிருக்காம்ல.
ஆமாம்,
ஒரே சந்தோஷப்படுங்க, ஐயோ அந்த மாதிரி ஒன்று நடக்கலையே அப்படி.
நடு நடுவர் அவர்களே, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு? அதுதான் யோசனை பண்ண.
என்ன அதான் பேப்பர்ல பாக்குறோம்ல.
ஐயா, கல்யாணத்துக்கு மிந்தி நாங்கள் முப்பது வயசுல தான் எனக்கு கல்யாணம் முடியுது.
டேய் அப்பா, கல்யாணம் முடிஞ்சா உங்களுக்குலாம்?
முப்பது வயசுக்கு கல்யாணம் முடியுது. அது வரைக்கும் நாங்கள் சுதந்திர பறவையாக பறந்து கொண்டிருந்தோம்.
எங்க சிறகு காணா?
ஏன் எந்த கவலையும் கிடையாது. சோறுனா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம், ராத்திரியில் தூங்க மாட்டோம், விடிய காலம் முழிக்க மாட்டோம். இளவட்டம் இளவட்டம் தான் எங்க கட்சி, பலவட்டம் பலவட்டம் தான்.
ஆமா, இளவட்டம் இளவட்டம் தான், எங்க கட்சி பலவட்டம் பலவட்டம் தான்.
அன்னைக்கு ஒரு கிலோ அரிசி சாப்பிடுவோம் சார்.
ஆ
இன்னைக்கு என் வீட்டுக்காரி காலையில மூணு சட்னி வச்சிருக்கிறா, ரெண்டு இட்லி வைக்கிறா. ரெண்டு இட்லி வச்சுட்டு மூணு சட்னியை தொட்டு தொட்டு நக்கிட்டு ஏண்டி கூட ரெண்டு இட்லி வச்சான்னு அப்படின்னா உங்க உடம்பு பெருசாயிருங்க.
ஆ
எப்படி மகிழ்ச்சி வரும் சார்? உணவு பஞ்சம் வயிற்றுக்கு இருந்தா மகிழ்ச்சி கிடைக்குமா?
உங்கள் உங்களுக்காவது ஒரு வடி அரிசி, ஐயாவுக்குலாம் வாக்கி அரிசி.
விட்டு ஆ ஐயா, அவளை விட்டுட்டு ஒரு நாள் நேற்று ஒரு கல்யாண வீட்டுக்கு போனோம். நானும் என் மனைவியும் போனோம். அவள் மூணாவது பந்தியில் இருக்கிறா.
ம் ஆ
அவளுக்கு தெரியாமலே ஒரு பந்தியில் நான் உட்காந்துருக்கேன்.
ஆஹா.
பெரிய இலை, கூட்டு வகைகள்லாம் பல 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 பலன்னு மின்னுது. சாப்பாடை போட்டு அப்படியே பாத்தி கட்டி சாம்பாரை ஊற்றி ஒரு வாய் எடுத்து வைக்க போனேன் சார். அங்கிருந்து பார்த்தா என்ன அப்படின்னா சாப்பாடு. அவ சொன்ன அந்த Vadivelu, நீங்க Vadivelu ை கொண்டு வாங்க கண் முன்னால, அப்படியே வயிற்ற காட்டிட்டு அப்படிங்கிறா.
ஆ ஆ ஆ
என்ன அர்த்தமா? நீ வயிறு வீங்கி செத்து போவாய் இவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டாங்க. எங்க கல்யாண வீட்லயும் கூட இந்த கதையா?
ஆ
ஒரு நிம்மதியா சாப்பிட விடுறாங்களா சார் கல்யாண வீட்டுல?
சாப்பிட்டதுக்கு போறாம போட்டாங்கன்னு சொல்றீங்க. நடிச்சாம ஒன்னே முக்காலுக்கு எழுப்புது வீட்டுக்காரம்மா அவரை. ஐயோ எந்திரிங்க அப்படிச்சு போர்வையோட கட்டிலோட விழுந்தான். என்னம்மா என்ன, இந்தாங்க தூக்க மாத்திரை போடாம படுத்துட்டீங்க. எல்லாம் என்ன மனுஷாடி நீ எல்லாம் பார்த்துங்க.
நடுவர் அவர்களே, காதலை பற்றி சொன்னாங்க. எனக்கும் கல்யாணம் முடியும் போது பொண்ணு பார்த்தோம். ஒரு இருபது, எனக்கு எத்தனை பத்தொம்போது வயசு ஆச்சு.
ம் அதை சொல்லுங்க, எதே கன்ஃபியூஸ்ல இருக்கீங்க.
பத்தொம்போது வருஷம் ஆச்சு கல்யாணம் முடியுது. ஆமாம் ஆமாம், பத் பத்தொம்போது வருஷத்துக்கு முந்தி இந்த இந்த போனெல்லாம் கிடையாது பார்த்தீங்களா.
கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த குழப்பம் தான். ம்
பொண்ணு பார்க்க போனால் அங்கே ஒரு இருட்டு ரூம்புக்குள்ளே வச்சுக்கிட்டு இதுதான் பொண்ணுன்னாங்க. நான் பார்த்தேன், என்னமோ கருப்பாக இருந்த மாதிரி இருக்கே அப்படின்னு. என்ன மாப்பிள்ளைக்கு கண்ணு தெரியாதவங்க, அவன் இருட்டு வீட்டில் பொண்ணை வச்சிருக்கான், நம்மளை கண்ணு தெரியாதவங்கிறான். சரின்னுட்டு பார்த்தா சரி என்ன ஓகே பண்ணியாச்சு பொண்ணை. அவன் என் மனைவி இருக்கா பாருங்க, ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன்.
அப்படியா? என்ன இவ்வளோ வசம் வச்சு போட்டு கடைசியில் இது நல்லவதான்.
ஆமா, பார்வையாலே காதலை வீசினார்.
ஆ
பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் லெட்டர் எழுதிக்கிட்டோம்.
ஆ
ஆமா, அஞ்சல் வழியில் காதலை வீசினார்.
ஆ என்னைக்கு அப்புறம் பாத்திரத்தை வச்சிருக்கு.
ஆமா, கல்லூரி.
என்ன நோமா, அதுக்கு ஆமான்னு தான் சொல்றீங்க?
என்ன என்ன சார் இது, நாங்க சொல்ல முந்தியே நீங்க முடிச்சிட்டீங்கன்னா நாங்க எப்படி சொல்றது?
ஓ, அதான் கவுண்டர் அதானா? நான் ஒரு உளர்வாய்க்காரன், ஏதாவது உளறி போயிடுறேன். அவர் பாத்திரத்தை வீசிருக்கு.
அஞ்சல் வழியில் அல்லும் பகலும் அன்பை வீசினாள்.
ஆஹா,
இன்னைக்கு ஒரு குழந்தை பத்திரிக்கு பாத்திரத்தை வீசுறா எதிர்த்தால நின்னா.
இதை போய் ஆமாம், இதை போய் நாங்கள் எப்படி சார் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியும்?
நான் ஏற்கனவே அதை வீசிட்டேன் அந்த பாத்திரத்தை. ஆமாம், சொல்லணும் சார். ஏன் சொல்லணும் தெரியுமா? பாத்திரத்தை வீசினா கோப்படாங்க, அவளுக்கு வீசிங் ப்ராப்ளம் நினைங்க.
சார், இன்னைக்கு இருக்கிற டாஸ்மாக் கடையில் ஒவ்வொருத்தனும் போய் இன்னைக்கு ஆண்கள் எல்லாம் குமிஞ்சு கிடக்கிறாங்களே, ஏன்? இந்த பெண்களுடைய திருமணத்திற்கு பின்னாலே நடக்கின்ற கொடுமைகளை மறப்பதற்காக அங்கே போய் இருக்கிறான் சார். ராத்திரி ஆனா அவனுக்கு தாங்க முடியல, கெட்டுனது பொண்டாட்டி கருப்பு இருந்தாலும் வேற வழியும் இல்லையான்னு நினைக்கலான்னு பார்த்தாலும் அவளும் கையை வைக்க விட மாட்டேக்கா. இவன் படிக்கிறான் டாஸ்மாக்ல இருந்து, ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி, ஆடி மாசம் வீசுதடி அம்மி கல்லு ஆடுதடி, ஒட்டக்கூடி வாசலிலே உதக்கத்து வீசுதடி, பச்சை மனம் கொண்டவளே பாலும் என்ன. இப்படி படிக்கிறான்னா ஏன் சார் மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொன்னால் இந்த பாட்டுக்கு அவசியம் என்ன?
பேசாம பேசாமல் ஆர்கெஸ்ட்ரா வச்சுருந்துருக்கலாம். ம்
இந்த உலகத்திலே தாய்க்கு அடுத்ததாக ஒரு பொருளை சொல்ல வேண்டும் என்றால் அவள் தமக்கை தான். அப்படிப்பட்ட அக்கா கிட்ட இன்னைக்கு நான் பேசுறதே இல்லை சார். கல்யாணத்துக்கு பிறகு எப்படி சார் மகிழ்ச்சி வரும்? தந்தைக்கு பிறகு ஒரு அண்ணன் தான் தன்னுடைய தம்பியை ஒரு மகனாக செய்து பாவிக்கிறது, அவனுடைய நல்லது கெட்டதுக்கெல்லாம் நடந்துக்கிறான் சார். இன்னைக்கு எங்க வீட்டுக்கு எங்க அண்ணன் வந்தான், அவ அண்ணன் வந்தா கோழி அடிக்கிறா, எங்க அண்ணன் வந்தா என்னைய போட்டு அடிக்கிறான். எப்படி சார் மகிழ்ச்சி வரும்? அடுத்து வர்றாங்க என்னுடைய தங்கை பாச மலர் தங்கை சிவாஜியும் சாவித்திரியை விட என் தங்கச்சி ரொம்ப பாசமானவ. இன்னைக்கு அவள் சடங்கு வீட்டில் அவள் மகளுக்கு சடங்கு நடத்துகின்ற போது என்னை கூப்பிடவே மாட்டேங்கிறான். அந்த அளவுக்கு நாங்கள் பகையா இருக்கிறோம். இது எப்போ நடந்தது? எனக்கு கல்யாணத்துக்கு பிறகுதானே. கல்யாணத்துக்கு முந்தி நான் தாய் மாமன். இப்போ அவன் எவனோ என்ன அந்த அளவுக்கு என் பொண்டாட்டி ஆக்கி வச்சிருக்காளே, எப்படிதான் சந்தோஷம் வரும்? ஆக அக்காவை இழந்துட்டோம், அண்ணனை இழந்துட்டோம், தங்கச்சியை இழந்துட்டோம், தம்பியை இழந்துட்டோம்.
ஆடியன்ஸ் இழந்துறாங்க, பார்த்துக்குங்க.
இன்னைக்கு பல பேர்கள் என்னுடைய மனைவி, அதை சில பேர் சொல்றாங்களே, என்னுடைய வெற்றிக்கு பின்னால் என்னுடைய மனைவி இருக்கின்றாள்னு காலரை சில பேர் தூக்கி விடுவான் பாருங்க. இப்படி சொல்லலைன்னா அவனுக்கு சோறே கிடையாது. ஆமா, அதுதானே தவிர இவன் மனைவி இல்லைன்னா அவன் இன்னும் கோடீஸ்வரனா இருப்பான்.
ஓ, அதனால தானா? ஓ, லட்சம்.
ஆமா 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 ஆமா.
ஆ, பரவாயில்ல, நகைச்சுவை மனத்தில் நல்ல நகைச்சுவையெல்லாம் வச்சுருக்கீங்க போல்.
ஆக ஒன்று சொன்னாங்களே பெரிய பெரிய தலைவர்கள்லாம் சொல்லி கல்யாணம் முடிச்ச பிறகு இவங்க தான்.
ம், அதில் பாருங்க.
அவங்களுக்கு வர வரலாறே தெரியல. காமராஜருக்கு கல்யாணமா முடிஞ்சிச்சு, அவர் பெரிய ஆள் ஆகலையா?
ஆ,
சரி, அப்துல் கலாமுக்கு முடிஞ்சிச்சா? அவர் பெரிய ஆள் ஆகலையா? இப்படி எனக்கும் முடிஞ்சிருந்தா, முடியாமல் இருந்திருந்தா நானும் பிரதமராக அந்த ஆகியிருப்பேனே.
இப்படி சொல்லி தேத்திக்கிற வேண்டியதான்.
முடியாமல் இருந்தால் அந்த எதிர்த்தாப்புல தெருவில் ஒரு ஒர்க் ஷாப் கடை ஓட்டிருப்பீங்க. ஆ
சார், நாங்கள் இளைஞராக இருக்கின்ற பொழுது நாங்கள் அங்கே எங்களுடைய வயக்காடுகளிலும் குளங்களிலும் குளித்த மகிழ்ச்சிக்கு எல்லை ஏது சார்? இன்னைக்கு எங்கே சார் இருக்கு? வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே போக முடியல சார். குளத்திலேயே குளித்து கொண்டிருந்த அந்த மகிழ்ச்சி இன்றைக்கு சவர் டவரில் அந்த இதில் குளிக்கிற போது எங்களுக்கு கிடைக்கல. ஏன்?
ஏன்?
அந்த மனைவி கெட்டிய பிறகுதான் வந்த வினையே தவிர இது வேற எதுவும் இல்லை.
அதுக்கு பேர் தான் செய்வனே.
செய்வேன், கரெக்டாக சொன்னீங்க.
ம்
ஆகவே எங்களுக்கு செய்வினை வச்சு விட்டாங்க எங்க தாய் தகப்பர்கள். ஆகவே திருமணத்திற்கு முன்பு நாங்கள் இருந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது.
ஆகவே நல்ல வேலைக்கு
கடல் போல் மகிழ்ச்சி, மனம் போல் மகிழ்ச்சி.
பாட்டை போட்டுறாங்க.
போட மாட்டோம். மனம் போல் மகிழ்ச்சி, எங்கள் மகிழ்ச்சிக்கு அளவில்லாத இருந்தது.
ஆ ஆ
ஆகவே நல்ல தீர்ப்பா வழங்கி கொஞ்சம் எங்க கூனை நிமிர வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
தாராளம். ஆ வாங்க வாங்க.
நன்றி, வணக்கம்.
நகைச்சுவைக்கு இயல்பு தான் முக்கியம். வந்தார் அவர் வாட்டுக்கு அசால்ட்டா கோழி அடிக்கிறா, எண்ணெய் அடிக்கிறா, சாவல் அடிக்கிறா, என்னென்னமோ அடிச்சுக்கிட்டே இருந்தார் கடைசி வரைக்கும். ஆனால் அத்தனை நகைச்சுவையாக அடித்தார். உண்மையிலே உங்கள் நகைச்சுவை மன்றம் நீங்களாம் அதை பயன்படுத்துங்க. மன இறுக்கம் தளர்வதற்கு அவருடைய நகைச்சுவை மன்றத்தை ஆறுமுக பாண்டியன் ஐயா அவர்களுக்கு பெரிய நன்றி. போயிட்டு இருக்காங்க ஒரு மனுஷன், டம்முன்னு ஒரு பாறாங்கல் விழுந்திருக்கு. ஐயோயோ கொஞ்சம்தான் மேலே விழுந்திருக்கும். போகாத அப்படின்னுச்சு. டக்கு நின்றான், கல் விழுந்துச்சு. காரை ஓட்டிட்டு போயிருக்கேன், ஸ்டாப் அப்படின்னுச்சு. சட்டான்னு முன்னுக்கு ஒரு லாரி போய் ஆக்சிடென்ட். அப்பா அப்போ தான் சொன்னேன், இந்த இதெல்லாம் என்னை காப்பாத்துற கடவுளே, என் கல்யாணத்தன்னைக்கு எங்கே போயிருந்தேன்? தாலி கட்டுறப்ப ஸ்டாப் அப்படின்றது நான் பொழைச்சிருப்பேன்ல. பார்த்தீங்களா நிலவரத்தை? அதைத்தான் அவன் சொல்கிறான், எங்களுக்கு வர வேண்டிய நேரத்தில் வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி ஆறுமுக பாண்டி அவர்கள் கொந்தளிச்சிட்டார். அவர் சொல்ல, நான் இதெல்லாம் ஒன்றும் அப்படி ஒன்றும் கொந்தளிக்கலையே, இந்த ஜோக்கு சொல்கிறக்கா நான் கொந்தளிச்சிருக்கேன், அவ்வளோதான். இப்போ நம்ம செல்வி வர்றாங்க, மும்பை. அவங்க நம்மளுடைய தமிழ்ச் சங்கத்தில் செயலாளர் இருக்கக்கூடிய செல்வி சேவியர் அவர்களுக்கு ஒரு உற்சாகமான கரகோஷம் கொடுங்க.